ஒரு சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீட்டுக்கு போகணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து சொல்லலாம். இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்த புதுசில் இங்கே ஒரு பொருளுமே இருக்காது, ரொம்பவே இதாக இருந்து தான் வந்தோம். ஆனால் இப்போ வந்து இவ்வளோக்குள்ள முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறத வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க விளாக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதை.
இங்கே வந்து எலுமிச்சஞ்செடி வச்சுருக்குது. சின்னதாக இருந்துச்சு, இவ்வளோண்டு வச்சுருந்தோம், இந்த இதில் வச்சுருந்தோம். அது வளர்ந்து இப்போ தூக்கி கீழே வச்ச பின்னால் இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆமாம் சோ தம்பி, இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். இப்படி தான் இருக்கும். இதுதான் எங்கள் வீடு. தம்பி பப்பிமா போ உள்ள போ. இதுதான் என்ட்ரன்ஸ். இப்படி வந்த உடனே ஹால் வந்து நல்லாவே தெரியும். இங்கே வெளியவே சோஃபா போட்டிருக்கோம். தம்பி இருமா, வெளியவே சோஃபா போட்டிருப்போம். மடி இங்கே வந்து கோலப்பொடி, அப்புறம் இது எல்லாமே ஸ்லிப்பர். அப்புறம் இங்கே வந்து இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த கடையில் உள்ள பொருள் எல்லாமே வச்சிருக்கிற ஒரு ரூமு, ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி, ஸ்டோர் ரூம். அதுக்கப்புறம் எங்கே வெளியே போகிறீங்களாம்மா?
நிக்கிறேன், நீ எடுத்துட்டு வா.
அப்புறம் என்ட்ரன்ஸில் விநாயகர். அப்புறம் வந்து இது வந்து பெரிய கிங் சைஸ் பெட்டு.
இங்க வரும் சொல்லியாச்சு.
அதான் வெளியே போகிறான்னு கிளம்பிடுறது தான் அவர்.
பாய் சொல்லிடு, அம்மாவுக்கு பாய் சொல்லிடு, பாய் சொல்லு.
பாய். அதெல்லாம் வேகமாக சொல்லிடுவான். இங்கே வந்து இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் என்னோடய பெட்டு இது. நானும் எங்கள் அக்காவும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் ஒரு சைடு, எங்கள் அக்கா ஒரு சைடு. அதுவும் ஃபேன் இருக்க சைடு தான் நான் படுப்பேன்னு சொல்லி சரியான சண்டை போடுவேன் நான். எங்கள் அக்கா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டா. அவள் பாட்டில் அவளுக்கு படுக்கிறதுக்கு இடம் கிடச்சா போதும்னு சொல்லி படுத்துக்குவா. அப்புறம் கீழே ஃபுல்லாகவே எங்களோட பேகு இது எல்லாமே இந்த இதெல்லாம் வச்சுருக்குது. அம்மாடி. அப்புறம் இந்த ரேக்லேயுமே ஃபுல்லாக பார்த்தா இந்த சைடு ஃபுல்லாக ஏதாவது ஒரு பொருள், ட்ரெஸ்ஸு, சாரீஸ், எங்கள் அம்மாவோடது எல்லாமே சாரீஸ். அப்புறம் இங்கே ஷால் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு, இங்கேயுமே எல்லாம் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று இருக்கும்.
இந்த ஃப்ரேம் பின்னால் ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அது நான் இன்னொரு வீடியோவில் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டு சொல்கிறேன். அப்புறம் வந்து மேலே இந்த இடத்துல அந்த தூரி இருக்குல்ல, அந்த தூரி வந்து தொங்க விட்டுருக்கோம். அப்புறம் எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ, ரெண்டு ஃபோட்டோ எப்படி இருக்கும் வீட்டுக்கு பின்னால் அந்த சைடு. அப்புறம் இங்கே வந்து இந்த கீழே மாட்டுற ஹேண்டில் இருக்குது. அயன் பாக்ஸு, என் தம்பியோட ஹெல்மெட்டு, அப்புறம் இங்கே கேலண்டர். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா அப்படி இங்கே வந்து சிவன், இங்கே சாமி ஃபோட்டோ. உள்ள வீட்டுக்குள்ளே வந்த உடனே என்ட்ரன்ஸில் welcome பண்ணுற மாதிரி. அப்புறம் இங்கே வந்து மீன் தொட்டி இருக்குது. இந்த இதுக்கு என் தம்பியும் நானும் செம்மையாக அடிச்சுக்குவோம். அப்புறம் இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே சாமி ஃபோட்டோ இருக்குது. வாராகி அம்மன். இங்கே ரெண்டு மண்ணில் செஞ்ச பொம்மை, இது ரெண்டுமே மண்ணில் செஞ்ச பொம்மை. அதுக்கப்புறம் இங்கே மேலே ரெண்டு கொக்கு, மேலே கிளாக். அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்களோட டிவி, நல்லா பெரிய டிவி. அப்புறம் வந்து இங்கே ஹேண்டில் மாட்டியிருக்கோம். அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தா இந்த இடத்துல நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேலே ரெண்டு சின்ன மீன் தொட்டி இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே ஆயில் ஐட்டம்ஸ் அப்புறம் இதெல்லாம் வச்சுருக்கு. இது க்ளோஸில் இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் பொட்டு க்ரீம்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தால் டிவி. அப்புறம் அப்படிங்க வந்துட்டால் இங்கே வந்து வாஷிங் மிஷின் இருக்குது. இந்த வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை இப்போ. உள்ள இங்கே இந்த வாஷிங் மிஷின் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ. அப்புறம் அப்படியே வந்தால் இங்கே இது வந்து எங்கள் அம்மா அப்பா ரூமு. இந்த ரூமில் தான் எங்கள் அம்மா அப்பா இருப்பாங்களா. அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்டில் வந்தால் இது ஃபுல்லாக எங்கள் அம்மா சாரீஸ். அப்புறம் இங்கே ஃபுல்லாக ஏதாவது பொருள், பெட்ஷீட்ஸு அப்படியே வச்சுருப்போம். அப்புறம் மேலே வந்து இந்த ஏர் கூலர் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தா அந்த மேலே அந்த ரெண்டு தொட்டில் தான் வச்சுருக்கோம். தூரி சைடு ஃபுல்லாகவே தேவைப்படுற பொருள் வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு 3 சாரீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாகவே அக்கௌண்ட்ஸ் நோட் இருக்குது. கடை வச்சுருக்கிறதுனால அக்கௌண்ட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அக்கௌண்ட்ஸ் நோட் இருக்குது. பேலன்ஸ் நோட்லாம் ஸ்டோர் ரூமில் இருக்குது. அவ்வளோதான்.
இங்கே மேலே வந்து பீன் பேக் இருக்குது. இங்கே மேலே வந்து பீன் பேக் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு, 2 மிக்சி, கிரைண்டரு. இங்கே வந்து பாத்திரம் விளக்குற மிஷின் வச்சுருக்கோம். இங்கே வந்து கிரில்லு பொரிக்கிற இந்த இது வச்சுருக்கோம். இங்கே வந்து டைனிங் டேபிள், 4 சேர் இருக்குது. மேலே வந்து இது இங்கே வந்து தட்டு இட்லி வைக்கிறதுக்கு, இது வந்து முட்டை வைக்கிற கூடு, பெரிய தோசைக்கல், இந்த கடையெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி தோசைக்கல். இது வந்து அந்த பூண்டுலாம் வச்சுக்கிற அந்த கூடை. இங்கெல்லாம் நல்லா அழகழகாக அடுக்கி வச்சுருக்காங்க எங்கள் அம்மா வந்து. மேலே ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக ஸ்டீலில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக, இது ஃபுல்லாகவே கண்ணாடியில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. இங்கே ஃபுல்லாக இருக்கிற ஜாடி எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எங்கள் அம்மா வாங்கி வச்சுருக்காங்க. சின்ன வீட்டில் இருக்க நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும்ல, ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி வீடெலாம் கட்டி போயிட்டு இந்த மாதிரி நிறையா வாங்கணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் இப்போ ஓரளவு பரவாயில்ல, அது மாதிரி முதல்லைக்கு பரவாயில்ல அது மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் ஒரு 6 ஜாடி. இங்கே பக்கத்தில் இது 4 பர்னர் ஸ்டவ்வு. என்னவாம்மா
அவளும் வரணும்னு தான் ஆசையா இருக்கா, உட்காந்து.
ஏன் அப்படி பண்ணுறான்?
ஒண்ணு உருப்படி சுத்தி இருந்தா இப்படி.
இது வந்து சாமி ரூம். முன்னால் என்ட்ரன்ஸில் பூ வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே வந்து இது வந்து தண்ணி இது ஸ்டோர் பண்ணிக்கிறது, டேபிள் ஃபேனு. இங்கே ஃபுல்லாக ரேக் வச்சு என் தம்பி ஏதோ பொருளாக வச்சுருப்பான். இதே என் தம்பியோட ரூம், என் தம்பி படுக்கிற கட்டில் இது. அப்புறம் ஏர் கூலர் இருக்குது. இங்கே பெரிய விநாயகர், பெரிய விநாயகரா இதே மாதிரி ஒரு சிவன் இருந்தாங்க. சிவன் சாமி கொண்டு போய் இதில் வச்சாச்சு, கோவிலில் வச்சாச்சு. இது வந்து கோமாதா. அதே மாதிரி அம்மாடி இது வந்து இங்கே வந்து மேலே எல்லாருமே ஃபேமிலியோடு இருக்க மாதிரி அங்கே விநாயகர்லாம் இருக்காங்க. இது நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து டேபிள் லேம்ப் மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே ஐடல். என்னவா பிராஸா?
ஆமா, பித்தளை.
பித்தளை, பித்தளை ஐடல். இது எல்லாமே மேலே இருக்குது. அதில் வந்து லைட் எரியும். லைட் எரியும் தானே அதில்? அதில் வந்து லைட் எரியும் அந்த விநாயகர் இதில். இங்கே இருக்கிறது இது வந்து கிருஷ்ணர், கிருஷ்ணர் குபேரன் சாமி இருக்காங்க. குபேரன் சாமி. என் தம்பி. இது உண்டியல். இங்கே ஒரு உண்டியல், பிக்கி உண்டியல். இது ஃபுல்லாக அவனோட பொருள் அவன் தான் வச்சுருப்பான். எல்லா மைக் செட்டு அது இதுன்னு ஏதாவது வச்சுருப்பான். அப்புறம் இது என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ, என்னோடய ஃபேவரட் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஃபோட்டோ. நான் சின்ன பிள்ளையில எவ்வளோ அழகாக இருக்கேன்.
என்னோடய ஃபேவரட், எங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து எடுத்த ஃபோட்டோனா இது ஒன்று தான் இருக்குது. இந்த ஃபோட்டோ வந்து எங்கள் பாட்டி எங்கள் ஞாபகமாக வாங்கிட்டு போனாங்க.
என் தம்பி அப்போ எவ்வளோன்னு இருக்கான். எங்கள் அக்கா ஒல்லியாக ஒல்லி குச்சா மாதிரி இருப்பாள்.
அப்புறம் இப்போ எங்கள் பாட்டி தாத்தா இறந்த பின்னால் இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
நான் தான் நல்லா மாடர்ன் கேர்ள் மாதிரி இருப்பேன்.
ஃபேமிலி ஃபோட்டோ வேணும்னு சொல்லி பாட்டி தாத்தா வந்து.
அழகாக இருக்கு.
அப்புறம் இங்கே வந்து மயில் ரெக்கை, இங்கே என் தம்பியோட ட்ரெஸ் மட்டும் வச்சுக்கிறதுக்குனே ஒரு தனி பீரோ. மேலே வந்து பெட்டு, பேகு இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை, அதெல்லாம் இருக்குது. அப்புறம் கீழேயும் வந்து இந்த வெயிட் மிஷின் இருக்குது. அப்புறம் இதில் இந்த ஸ்பீக்கர் இருக்குது. இந்த யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்காக ட்ரைபேட் இருக்குது. அதுக்கப்புறம் இதான் மெயினான விஷயம். தள்ளுமா, இங்கிட்டு வா. என் பையன் வேறு எலி மாதிரி பொந்துக்குள்ளே போய் நின்றுக்கிறான். இங்கிட்டு வாமா. அப்புறம் ஐயோ, திறக்கிறதுக்கு முன்னால் 3 டைம் இப்படி தட்டிட்டு திறக்கணுமா. விடுமா. Open open. இவங்க தான் எங்களுடைய வீட்டில் இருக்க சாமிகள். இத்தனை சாமி வந்து எங்களுக்கு துணை இருக்காங்க. எல்லா இல்லாத சாமியே இருக்காது, எல்லா சாமியுமே இருக்கும். கருப்பசாமி, எங்கள் குலதெய்வ சாமி இருக்காங்க. அப்புறம் வந்து மயில், முருகருக்கு பெருமாள் சாமி, மயில். இது வந்து பித்தளையிலே சங்கு, சரியான வெயிட்டாக இருக்குது. வீடியோவில் தெரியுதான்னு தெரில. அப்புறம் ஈஸ்வரனுக்கு லிங்கம், நாகம் வந்து அதை பார்த்துட்டு இருக்க மாதிரி. இது வந்து என்ன சாமின்னு தெரில. இந்தா இது அந்த ரெக்கையோட இருக்குல்ல, யோசிக்கிறீங்களோ? அப்புறம் இங்கே ஒரு மயில், இங்கே ஃபுல்லாக அந்த. அப்புறம் வந்து இங்கே குட்டி ஆமை. ஐயோ அம்மா தம்பி, குட்டி ஆமை, 2 ஆமை இருக்குது. இங்கே வந்து இந்த அலிபாபாவா, அலிபாபாவும் 40 திருடர்களுமா.
எங்க இருக்கு?
அம்மா யாரோ கதவை தட்டுற மாதிரி கேட்குதுமா.
எங்கடி இருக்கு? அது ஆமா, விளக்கு.
விளக்கு அவன். ஓ, இது விளக்குன்னீங்களா? இங்கே வந்து சாமி சலங்கை இருக்கு.
நீ அவளை போய் அழகா கூட்டி அவ ஆசைப்பட்டா நல்லா.
இரு இரு, அதான் இப்போ போகணுமா?
அதான்
தங்கம் சாமி கும்பிடு, சாமி கும்பிடுமா? அவன் கும்பிடு, அவன் சாமி கும்பிடுற அழகை பாரு நீ.
இல்ல.
இப்ப அழுவாம மாமாவை தேடினாப்ல.
மாமா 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 மாமாவை தேடினல்ல நீ. சாமி கும்பிடு தம்பி, சாமி கும்பிடு.
அவன் எங்க?
இப்ப பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
மொட்டை பாஸ்.
இப்ப தொட்டு கும்பிடுவாரு.
சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு தங்கம். அங்க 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 பாரு, பாருடா, அங்க பாருடா.
சாமி கும்பிடுங்கம்மா, போங்கம்மா.
சாமி கும்பிடு, நீ கும்பிடு, தொட்டு கும்பிட்டுக்கோ, கும்பிட்டுக்கோ.
இருமுறானா இவன்?
அவனுக்கு இருமல், அவனுக்கு கெவியெல்லாம் இருமல்
சரி போ போ.
நக்கல், சரியான நக்கல்மா.
வருது, நக்கலா வருது.
டேய், என்ன வாங்கிட்டு வரியா எதுவும்?
அப்புறம் கீழே இருக்கிறது வந்து இங்கே மயில் இருக்குது. இங்கே வந்து பெரிய பெருமாள் சாமி இருக்குது. அப்புறம் இங்கே குபேரர் சாமி திரும்பியும் பெரிய குத்து விளக்கு தொங்க விடுற மாதிரி. இது வந்து பூஜைக்கு விளக்கு. இங்கேயும் ஒரு பெரிய விளக்கு இருக்குது, குட்டி குட்டியாக விளக்குகள். அப்புறம் இங்கே அப்புறம் அதே மாதிரி கீழே இந்த டேபிளில் வந்து திருநீர், சாம்பல், சாம்பலுங்க ஐயோ, இங்கே ஃபுல்லாகவே சாமிக்கு தேவையான பூஜை பொருட்கள் இருக்குது. பூஜை பொருட்கள், பூஜை.